போதைப்பொருள் புழக்கம் குறித்து பேசியதற்கு தனக்கு மானம் போய்விட்டதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன் மீது வழக்கு போட்டுள்ளதாகவும், திமுகவினர் விடியல் என்று சொல்லி மக்களை சுடுகாட்டிற்கு அழைத்து சென்றுள்ளதாகவும் பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார்.
29 பைசா மோடி என்று சொன்னால் கஞ்சா உதயநிதி என்று திரும்ப நீங்க சொல்லுங்க. கஞ்சா உதயநிதி என்று நீங்கள் சொல்லுங்கள். நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா. தமிழ்நாடு வளர்ந்திருக்கோ இல்லையா, கஞ்சா விற்பனை வளர்ச்சி அடைந்திருக்கிறது. முதல்ல பாத்தீங்கன்னா பெரு நகரத்தில் இருக்கக்கூடிய கஞ்சா என்பது கிராமத்துல பஞ்சாயத்துக்குள்ள இன்னைக்கு கஞ்சா எட்டி பார்த்திருக்கு. எப்படிங்க ஐயா வந்துச்சு? எப்படி வந்துச்சுங்க ஐயா? இதை பத்தி பேசுறதுக்கு முதலமைச்சர் அவர்கள் என் மீது வழக்கு போட்டிருக்கார். சென்னையில அவரே என் மீது வழக்கு போட்டிருக்கார். ஓ, அது கஞ்சாவுக்கும் முதல் குடும்பத்திற்கும் தொடர்புன்னு சொல்லிட்டான், அதனால அவருக்கு மானம் போயிருச்சு. அந்த மானம் இருந்தா தாங்க ஐயா போகணும். 70 ஆண்டு காலமாக என்ன மானம் நீங்க வச்சிருக்க, எனக்கு மானம் எதுக்கு போச்சு? அதனால் சகோதர சகோதரர்களே, தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பது 33 காலமாக விடியல் என்று சொல்லி மக்களை சுடுகாட்டை நோக்கி இழுத்து சென்று கொண்டிருக்கின்றார். சுடுகாட்டுக்கு பாதை போட்டு கொடுத்திருக்கின்றார்கள் விடியல் காட்டில். இதையெல்லாம் மக்கள் மன்றத்தில் நீங்க வைக்கணுங்க ஐயா, அக்ரஸிவா பேசணும். ஒரு ஒரு வீட்டுல ஏறி இறங்கி மக்கள் முன்னால் உட்கார்ந்து நீங்க சொல்லணும், நாம் என்ன செய்திருக்கின்றோம், இவர்கள் என்ன செஞ்சிருக்கிறார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.